From AGNI DEFENCE ACADEMY இந்திய ராணுவ ஆள் சேர்ப்பு முகாமுக்கான நோட்டிபிகேஷன் அபிஷியல் வெப்சைட்ல ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சோ நீங்க ஏஆர்ஓ சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர் எந்த ஏஆர்ஓ சேர்ந்தவங்க இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டோட எந்த மாவட்டத்தை பூர்வீகமா வச்சிருந்தாலும் சரி, நீங்க 17.5 வயசுல இருந்து 21 வயசுக்குள்ள இருந்தீங்க அப்படின்னா ராணுவத்துக்கு தாராளமா அப்ளை பண்ணலாம். சோ அப்ளிகேஷன் இப்போ ஓப்பன்ல இருக்கு, யாரும் அப்ளை பண்ண தவற வேண்டாம். சோ நீங்க மஸ்ட் அப்ளை பண்ணிருங்க. அப்ளை பண்ணதோட மட்டும் இல்லாம ஸ்டடிஸ், இதுக்காக ப்ராப்பரான ஸ்டடிஸ் எடுத்தீங்க அப்படின்னா ரிசல்ட் 100% கிடைக்கும். ஸோ அதுக்கான பயிற்சி வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட அக்னி டிஃபென்ஸ் அகாடமில நடைபெறுது. நம்மளோட அகாடமில வந்து பயிற்சியில ஜாயின் பண்ணுங்க. 100% ரிசல்ட்டோட உங்களோட யூனிஃபார்ம் சர்வீஸ் அப்படின்ற கனவை நனவாக்கிக்கலாம். இப்ப இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்ல ஆல்ரெடி பார்த்திருப்பீங்க, ராணுவ ஆள் சேர்ப்பு நடைமுறையில் மாற்றம், என்ன மாற்றம் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதாவது அக்னிபாத் வந்ததுக்கு அப்புறம் சிபிடி மட்டும்தான் பார்த்தா அப்படின்னா ரேலி ப்ராசஸ்ல முன்னாடி வந்துருந்துச்சு. மத்தது எல்லாமே பார்த்தா அப்படின்னா சேம் பழைய ஃபார்மேட் தான், எந்த இதுவுமே சேஞ்சஸ் பண்ணாம அப்படியே எப்பயும் போல கண்டினியூ ஆயிட்டு இருந்துச்சு. இப்ப வந்திருக்க நோட்டிபிகேஷன் வந்து பார்த்தா அப்படின்னா ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ்ல நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் ஒன் பை ஒன் சொல்ல போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா அப்படின்னா 2 பேஸ் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ் இருக்கு. என்னென்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் பேஸ்ல ரிட்டன் எக்ஸாமினேஷன், செகண்ட் பேஸ்ல வந்து பார்த்தோம்னா பிசிக்கல் டெஸ்ட், மெடிக்கல் டெஸ்ட் இருக்கு. இதுல நீங்க பேஸ் 1 அதாவது எக்ஸாம் சிஇஇ காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னு சொல்லுவாங்க. இந்த காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுத போறவங்க வந்து பார்த்தா அப்படின்னா 50 கொஸ்டின்ஸுக்கு முதல் எழுதிட்டு இருந்தாங்க. அந்த 50 கொஸ்டின்ஸ் இந்த ராணுவ எழுத்து தேர்வு ஆரம்பிச்சதுல இருந்து ஹிந்திலையும் இங்கிலீஷ்லயும் மட்டும்தான் இருந்துச்சு, வேற எந்த லாங்குவேஜ்லயும் இல்ல. இப்ப அவங்க கொண்டு வந்திருக்கிறது என்ன அப்படின்னா ஆல் ரீஜனல் லாங்குவேஜ், அதாவது அனைத்து வட்டார மொழிகளிலும் இந்த தேர்வை, ஆன்லைன் தேர்வை, ராணுவ எழுத்து தேர்வை நீங்க எழுதிக்கலாம் அப்படின்றத கிளியரா கொடுத்துட்டாங்க. சோ என்னென்ன லாங்குவேஜஸ் அப்படின்னா இங்கிலீஷ், ஹிந்தி, மலையாளம், கன்னடா, தமிழ், தெலுங்கு, பஞ்சாபி, ஒடியா, பெங்காலி, உருது, குஜராத்தி, மராத்தி, அசாமி, இந்த லாங்குவேஜ் எல்லாமே பார்த்தா அப்படின்னா எக்ஸாம் சப்போர்ட் இருக்கு. ஸோ நமக்கு தமிழ் லாங்குவேஜும் இருக்கு. ஸோ நீங்க எக்ஸாமினேஷனை தமிழ்லயும் எழுதிக்கலாம். சரிங்களா? எவ்வளவு ஒரு பெனிஃபிட்டான விஷயம்னு பாத்துக்கோங்க, நல்ல விஷயம் தான். அடுத்ததா இன்னொரு மேஜர் சேஞ்ச் என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா அப்படின்னா, அதாவது ஆன்லைன் டெஸ்ட். ஆன்லைன் டெஸ்ட் வந்து இதுக்கு முன்னாடி 50 வினாக்கள், 50 வினாக்கள் வந்து பார்த்தோம்னா கொடுத்துருப்பாங்க. இந்த 50 வினாக்களை வந்து நம்ம பூர்த்தி பண்ற மாதிரி இருக்கும். இதே நீங்க ஜிடி எழுதுனீங்க அப்படின்னா 50 வினாக்களுக்கு ஒரு வினாக்கு வந்து பார்த்தா அப்படின்னா 2 மார்க்ன்ற அடிப்படையில டோட்டலா 100 மார்க் கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்ப வந்து பார்த்தா அப்படின்னா டோட்டலா அதாவது இந்த அப்ஜெக்டிவ் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்க 50 கொஸ்டின்ஸ் 1 ஹவர் அப்படின்ற மோடு சூஸ் பண்ணி எழுதிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா 100 கொஸ்டின் 2 ஹவர்ஸ்ல எழுதுறேன் அப்படின்ற மோடும் சூஸ் பண்ணி எழுதிக்கலாம். அதாவது உங்களுக்கு ரெண்டு வாய்ப்பு கொடுக்குறாங்க. 50 கொஸ்டினை 1 ஹவர்ல உங்களால முடிக்க முடியும் அப்படின்னா நீங்க அதை சூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா 2 ஹவர்ஸ்ல 100 கொஸ்டின் முடிக்க முடியும் அப்படின்னா நீங்க அதை சூஸ் பண்ணி எழுதிக்கலாம். நல்ல விஷயம் தான். உங்களுக்கு எந்த கைண்ட் ஆஃப் கொஸ்டின்ஸ் செட் ஆகும் அப்படின்றத நீங்களே தாராளமா சூஸ் பண்ணி எழுதிக்கலாம். இவ்வளவுதான். மார்க் டீடைல் பத்தி பார்த்தா அப்படின்னா கரெக்டா எழுதக்கூடிய ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் ஃபுல் மார்க் கொடுத்துடுறாங்க. ஸோ அட்டன் பண்ணாத கொஸ்டினுக்கு வந்து மார்க் கிடையாது. அடுத்து நீங்க வந்து அட்டன் பண்ணி மார்க்கஸ் ரிவ்யூ கொடுத்திருந்தாலும் அந்த கொஸ்டின் எவாலுவேஷனுக்கு கன்சிடர் பண்றதா கொடுத்துருக்காங்க. நெகட்டிவ் பத்தி எங்கேயுமே பார்த்தா அப்படின்னா அவங்க எதுவுமே சொல்லலை. அப்படின்றப்ப நோ நெகட்டிவ் மார்க் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அடுத்ததா பார்த்தா அப்படின்னா கிளர்க்கு, சோல்ஜர் கிளர்க்கு நீங்க போறீங்க அப்படின்னா 30 வேர்ட் பர் மினிட் வந்து டைப் ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும். ஸோ எக்ஸாம் டயத்துல உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா டைப்பிங் டெஸ்ட் வச்சிருவாங்க. ஸோ இது போன முறையே வந்துருச்சு. ஸோ போன முறையே வந்ததுதான் இந்த முறை கிளியரா தெரியப்படுத்திருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்ததா பார்த்தா அப்படின்னா உங்களுக்கு கடந்த முறை பார்த்தா அப்படின்னா நிறைய பேர் இந்த இஷ்யூஸை ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. அதாவது மொதல் 2 நாள் 3 நாள் எழுதின பேப்பர்ஸ் வந்து பார்த்தோம்னா ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. ஆனா கடைசி 2-3 நாள்ல வந்து பார்த்தா அப்படின்னா கொஸ்டின் அவ்வளவு டஃபா கொடுத்துருந்தாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தா அப்படின்னா எழுத முடியல, பாதிக்கு பாதி தான் அட்டன் பண்ண முடிஞ்சிச்சு. இந்த விஷயங்கள் வந்து பார்த்தா அப்படின்னா எல்லாத்துக்கும் காமனான கட் ஆஃப் வர்றப்ப நார்மலைசேஷன் ஒண்ணு இல்லாம இருந்துச்சு. மற்ற எக்ஸாமினேஷன்ல ஆர்ஆர்பியா இருக்கட்டும், எஸ்எஸ்சியா இருக்கட்டும், எக்ஸாமினேஷனோட மோடை பொறுத்து அவங்களுக்கு நார்மலைசேஷன் மார்க் கொடுப்பாங்க. டஃபா இருக்கு இல்ல ஈஸியா இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி நார்மலைசேஷன்ஸ் கொடுக்கப்படும். அதே மெத்தட் வந்து பார்த்தா அப்படின்னா இப்ப ஆர்மிக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதாவது உங்களோட எக்ஸாம் டிஃபிகல்ட்டி லெவலை பொறுத்து உங்களுக்கு நார்மலைசேஷன்ஸ் மார்க்ஸ் வந்து பார்த்தா அப்படின்னா ஒரு ஒரு செஷன்லயும் கொடுப்பாங்க அப்படின்றத தெரியப்படுத்திருக்காங்க. ஸோ நல்ல விஷயம் தான். டிஃபிகல்ட்டான கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணக்கூடியவங்களுக்கான மார்க்கும் பார்த்தோன்னா கரெக்டா கிடைக்கும். பேசிக்கா ஈஸியான கொஸ்டின் அட்டன் பண்ணக்கூடியவங்களுக்கும் பார்த்தா அப்படின்னா ஈக்குவல் மார்க் கிடைக்கும். ஸோ போட்டியில நல்ல ஒரு ஈக்குவல் ரேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா பேஸ் 2. பேஸ் 2 பொறுத்த வரைக்கும் பிசிக்கல் டெஸ்ட்டும் மெடிக்கல் டெஸ்ட்டும் நடக்கும். டாக்குமெண்டேஷனும் பார்த்தோம்னா சப்மிஷன் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ ஃபேஸ் 2 பொறுத்த வரைக்கும் நீங்க பிசிக்கல், அதாவது ரிட்டன்ல ஷார்ட் லிஸ்ட் ஆகி பிசிக்கல் போறவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன டாக்குமெண்ட் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே டாக்குமெண்ட் ஆல்ரெடி நான் நிறைய வீடியோ கொடுத்துருக்கேன். என்னென்ன டாக்குமெண்ட்லாம் மஸ்ட் எடுத்துட்டு போகணுன்றது. Nativity, community, Aadhaar card, police verification certificate, affidavit, உங்களோட 10th mark sheet xerox originals, அடுத்ததா பார்த்தோன்னா school contact, VAO contact, unmarried certificate சொல்லிட்டு உங்களோட எல்லா சர்டிபிகேட்ஸும் பார்த்தோம் அப்படின்னா எடுத்துட்டு போகணும். சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா வேற ஸ்போர்ட்ஸ் சர்டிபிகேட்டோ என்சிசி இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்துட்டு போகணும். அவ்வளவுதான். ஸோ இதை தவிர்த்து பிசிக்கல் டெஸ்ட்ல என்ன மேஜர் சேஞ்ச் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் 5 நிமிஷம் 45 செகண்ட் வரைக்கும் ஓடுனா போதும், செகண்ட் பேஜ் எடுத்துடலாம், பாஸ் பண்ணிடலான்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த டைமிங் வந்து பார்த்தோம்னா எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது ஆர்மியில மொத்தமே குரூப் 1 குரூப் 2 அப்படின்ற ரெண்டு குரூப் தான் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தோம்னா குரூப் 3 குரூப் 4 அப்படின்னு மொத்தம் 4 குரூப் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ குரூப் 1 பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி இருந்ததுதான் ஃபர்ஸ்ட் பேஜ், அதாவது 1.6 கிலோமீட்டரை, அதாவது 1600 மீட்டரை 5 நிமிஷம் 30 செகண்டுக்குள்ள ஓடுறவங்க வந்து பார்த்தா அப்படின்னா ஃபர்ஸ்ட் பேஜ் அவங்களுக்கு பிசிக்கல்ல 60 மார்க் கொடுப்பாங்க. அதாவது டோட்டலா பிசிக்கல் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் 100 மார்க். இந்த 100 மார்க்ன்றது ரன்னிங்ல 60 மார்க் வரும். அடுத்து ஃபுல் அப்ஸ்ல வந்து பார்த்தா அப்படின்னா 40 மார்க் வரும். ஸோ இதுல ரன்னிங்ல உங்களுக்கு 60 மார்க் கிடைக்கணும் அப்படின்னா இந்த குரூப் 1 ஃபர்ஸ்ட் பேஜ் 5:30க்குள்ள ஓடணும். ஓடுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரன்னிங்ல 60 மார்க் ஃபுல் மார்க்ஸ் கிடைச்சிரும். அடுத்ததா பார்த்தா அப்படின்னா ஃபுல் அப்ஸ்ல 10 ஃபுல் அப்ஸ் கரெக்டா எடுத்தீங்க அப்படின்னா 40 மார்க் கிடைச்சிரும். ஸோ இவ்வளவுதான் 100 மார்க் நீங்க பிசிக்கல் எடுக்கிறதுக்கு. அடுத்ததா குரூப் 2ன்ற ஒண்ணு வந்து பார்த்தா அப்படின்னா அந்த 5:31ல இருந்து 5:45க்குள்ள ஓடுறவங்க வந்து பார்த்தா அப்படின்னா குரூப் 2ன்னு சொல்லுவாங்க. இந்த 1600 மீட்டரை 5:31ல இருந்து 5:41க்குள்ள 45க்குள்ள ஓடுனீங்க அப்படின்னா இந்த குரூப் 2ல வருவீங்க. உங்களுக்கான மார்க் வந்து பார்த்தோம்னா 48. ஃபர்ஸ்ட்டுக்கு செகண்டுக்கு எவ்வளவு மார்க் டிஃபரன்ஸ் இருக்கு பாருங்க, 12 மார்க்ஸ் கிட்ட டிஃபரன்ஸ் இருக்கும். ஸோ அடுத்ததா பார்த்தா அப்படின்னா குரூப் 3ன்ற ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. குரூப் 3ல என்ன இருக்கு அப்படின்னா 5:46ல இருந்து 6 நிமிஷம் வரைக்கும் கொடுக்குறாங்க. இந்த 5:46ல இருந்து 6க்குள்ள ஓடுறவங்க குரூப் 3ல வருவீங்க. ஸோ இவங்களுக்கான மார்க் வந்து பார்த்தோம்னா 36 கொடுக்குறாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் பேஜுக்கு 60 மார்க், குரூப் 3க்கு 36 மார்க். அடுத்ததா பார்த்தா அப்படின்னா குரூப் 4. குரூப் 4 பொறுத்த வரைக்கும் 6 நிமிஷம் 1 செகண்ட்ல இருந்து 6 நிமிஷம் 15 செகண்ட் வரைக்கும் பார்த்தா அப்படின்னா ரன்னிங் டைமிங் கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கான மார்க் வந்து 24 மார்க் கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ இவ்வளவுதான். ஸோ அடுத்ததா இது வந்து பிசிக்கல்ல ரன்னிங்க்கு மட்டும். சரிங்களா? அடுத்து ஃபுல்லப்ஸை பொறுத்த வரைக்கும் 10 ஃபுல்லப்ஸ் எடுத்தா 40 மார்க், 9 ஃபுல்லப்ஸ் எடுத்தா 33 மார்க், 8 ஃபுல்லப்ஸ் எடுத்தா 27 மார்க், 7 ஃபுல்லப்ஸ் எடுத்தா 21 மார்க், 6 ஃபுல்லப்ஸ் எடுத்தா 16 மார்க். ஸோ இதுதான் உங்களுக்கு ஃபுல்லப்ஸ்ல கிடைக்கக்கூடிய மார்க். நீங்க ஃபர்ஸ்ட் பேஜ் 10 ஃபுல்லப்ஸ் அடிச்சிடுறீங்க, எக்ஸாம்ல கரெக்டா 50க்கு ஒரு 30 கொஸ்டின் கரெக்டா அடிச்சிடுறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு போஸ்டிங் கன்ஃபார்ம்ன்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா அந்த தடவை தமிழ்ல கொண்டு வந்திருக்காங்க. அடுத்ததான் கிட்டத்தட்ட 4 பேஜ் வந்து பார்த்தோம்னா ரன்னிங் எடுக்கிறாங்க. அப்படின்றப்ப ரிட்டர்ன்ல நல்லா ஸ்கோர் பண்றவங்க பிசிக்கல்ல ஒரு ஆவரேஜ் பீக் மெயின்டைன் பண்ணாலும் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. ஸோ இந்த தடவை காம்படிஷன் வந்து பார்த்தா அப்படின்னா எல்லாத்துக்கும் ஈக்குவல் ரேஸ் இருக்கும். ஸோ நீங்க இனியும் தாமதிக்க வேண்டாம். ஸோ இது இனி உறங்குவதற்கான இல்ல ஓய்வு எடுக்கிறதற்கான நேரமும் கிடையாது. இனி உங்களுக்கான நேரம் வந்து பார்த்தோம்னா முழுக்க முழுக்க பயிற்சிக்கு மட்டுமே. ஸோ ஒரு முழுமையான பயிற்சி மட்டும்தான் உங்களுக்கான வெற்றி வாய்ப்பை தேடி தரும். ஸோ அதுக்கான பயிற்சி வந்து பார்த்தா அப்படின்னா அக்னி டிஃபென்ஸ் அகாடமில கிடைக்குது. ஸோ நீங்க பயிற்சி வரணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா ஷியோரா அக்னி டிஃபென்ஸ் அகாடமி வந்து ஜாயின் பண்ணுங்க. 100% வெற்றியோட போகலாம். Thank you so much. அடுத்தடுத்த செலெக்ஷன் வீடியோஸ், அடுத்து இந்த நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலை பத்தி நான் அடுத்தடுத்த வீடியோக்களை தெரியப்படுத்துறேன். Thank you so much. Jai Hind.